Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, INM 25 lessonsல நாலாவது லெசன் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 8th ஸ்டாண்டர்டில் ரெண்டு லெசனும் 10th ஸ்டாண்டர்டில் ஒரு லெசனும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. அந்த வீடியோ பார்க்காதவங்க ஒரு டைம் பார்த்துட்டு இந்த ஃபோர்த் லெசன் வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த லெசன் எதுக்கு வந்து கண்டினியூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆர்எல்ஸ் ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8th ஸ்டாண்டர்டில் செகண்ட் லெசன் பார்த்துருப்போம், மக்களின் புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு. 8th standard ஹிஸ்ட்ரியில் செகண்ட் லெசன் அப்படின்னா INM பொறுத்த வரைக்கும் செகண்ட் லெசனு. லெசன் வைஸ் பார்க்கும்போது வந்து அது ஃபோர்த் லெசனாக இருக்கும். ஸோ அந்த ஃபோர்த் லெசனாக இருக்கக்கூடிய மக்களின் புரட்சி அப்படிங்கிறதும் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படிங்கிறதும் வந்து ஒரு ஒரு லெசனும் வந்து ரிவிஷன் பண்ணிக்கிற மாதிரி ஒன்றோட ஒன்று ஒன்றி போகிற மாதிரி தான் இருக்கும். இதில் இருக்கிற கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். சரியா? இந்த வீடியோவில் பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த லெசனை படிக்கிறது மூலமாக நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாளையக்காரர் அமைப்பு, ஆங்கிலேயர்களுக்கு எதிரான பாளையக்காரர்களுடைய புரட்சி, மெயினாக பாளையக்காரர்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதே போல் வேலு நாச்சியார், புலித்தேவர், கட்டபொம்மன், மருது சகோதரர்கள் இவங்களுடைய ஆங்கிலேய எதிர்ப்பு கிளர்ச்சிகள். வேலு நாச்சியார், புலித்தேவர், கட்டபொம்மன், மருது சகோதரர்கள் இவங்க எல்லாரும் ஆங்கிலேயர்களுக்கு அப்போஸ் பண்ணி எப்படி எதிர்ப்பு தெரிவித்தாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அடுத்து தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைக்கு பதிலடியாக அமைந்த வேலூர் புரட்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ வேலூர் புரட்சியை பற்றி அனைத்து விஷயங்களும் இந்த லெசனில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று பாளையக்காரர்கள் பற்றி, அப்புறம் அந்த பாளையக்காரர்கள்லேயே வேலு நாச்சியார், புலித்தேவர், கட்டபொம்மன், மருது சகோதரர்கள் இவங்களை பற்றி, அதே போல் வேலூர் புரட்சி, இந்த மூணை பற்றி தான் வந்து இந்த லெசனில் மெயினாக பார்க்க போகிறோம். ஸோ அறிமுகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பிரெஞ்சு படைகளையும் அதோடு தோழமை கொண்டிருந்த இந்திய ஆட்சியாளர்களையும் 3 கர்நாடக போர்களில் தோற்கடித்திருந்த கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இந்த பிரெஞ்சு படைகள் ப்ளஸ் பிரெஞ்சோட எந்த இந்திய நாடுகள்லாம் தோழமை கொண்டு இருந்ததோ, நட்பு பாராட்டியதோ அந்த அனைத்து நாடுகளையும் சேர்த்து இந்திய ஆட்சியாளர்கள் எல்லாரையுமே முதல் கர்நாடக போர், இரண்டாம் கர்நாடக போர், மூன்றாம் கர்நாடக போர் அப்படின்னு சொல்லிட்டு 3 கர்நாடக போர்கள் நடந்திருக்கும். அந்த 3 கர்நாடக போர்களையும் தோற்கடித்திருந்த கிழக்கிந்திய கம்பெனி அவங்களுடைய அதிகாரத்தையும் செல்வாக்கையும் விரிவாக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒருங்கிணைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்தியா முழுவதும் ஒரே இதற்குள்ளாக கொண்டு வராங்க. எனினும் உள்ளூர் ஆட்சியாளர்களும் நிலக்கிழார்களும் இதனை எதிர்த்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியாவை முழுமையாக வந்து தன்னுடைய ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வரணும்னு நினைக்கும் போது இந்தியாவை ஆட்சி செய்துட்டு இருக்கிற உள்ளூர் ஆட்சியாளர்கள், நிலக்கிழார்கள் இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க, இதை எதிர்க்கிறாங்க. ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த நாடு முழுவதுமே ஒன்றா பிடிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. இந்த நாடு பிடிக்கும் அவர்களுடைய நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை திருநெல்வேலி பகுதியின் நெற்கட்டும் செவ்வலில் ஆட்சி புரிந்து வந்த பூலித்தேவரிடமிருந்து வெளிப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இது ஒரு கொஷின் கேட்பாங்க. நம்ம அந்த 8th ஸ்டாண்டர்டில் பார்க்கும்போதுமே முதல் எதிர்ப்பு யார்கிட்டருந்து துவங்கியது அப்படிங்கிறது ஒரு கொஷின் கேட்பாங்க, இம்பார்ட்டண்டான கொஷின் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே தான் இங்கே ரீகால் ஆகுது. சரியா? நாடு பிடிக்கும் அவர்களின் நோக்கத்திற்கு, அதாவது ஆங்கிலேயர்களின் நாடு பிடிக்கும் நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை திருநெல்வேலி பகுதியின் நெற்கட்டும் செவ்வலில் ஆட்சி புரிந்த பூலித்தேவரிடம் தொடங்கியது. இங்கே ரெண்டு கொஷின் கேட்பாங்க. முதல் எதிர்வினை எங்கே தொடங்கியதுன்னு கேட்பாங்க. அதே போல் அவர் ஆட்சி செய்த பகுதி கேட்பாங்க, திருநெல்வேலி பகுதியில் இருக்கக்கூடிய நெற்கட்டும் செவ்வல் அப்படிங்கிறது. இதை தொடர்ந்து இவரை தொடர்ந்து யாரெல்லாம் வந்து அதே மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை. இது மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற பகுதிகளை ஆட்சி புரிந்து வந்தவரும் எதிர்க்கிறாங்க. பாளையக்காரர் போர் என அறியப்படும் இந்த போர் 1806இல் நிகழ்ந்த வேலூர் புரட்சிக்கு இட்டு சென்றது. இதை ஒரு கொஷின் கேட்பாங்க, சரியா? 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சிக்கு அடிப்படையாக அமைஞ்சது எதுன்னு கேட்டாவே 1806ஆம் ஆண்டு வேலூர் புரட்சின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த வேலூர் புரட்சிக்கும் ஒரு அடிப்படை இருந்திருக்கு, ஒரு காரணம் இருந்திருக்கு, ஒரு முன்னோட்டம் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாளையக்காரர் போர். இந்த முதல் எதிர்வினை வந்து தமிழகத்திலேருந்து வந்ததுலேயே இதெல்லாமே சேர்த்து பாளையக்காரர் போர்னு சொல்லுவோம். இதுதான் வந்து வேலூர் புரட்சிக்கே கொண்டு போய் விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் பிரிட்டிஷாருக்கு எதிராக தோன்றிய தொடக்க கால எதிர்ப்பை பற்றி தான் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடியே பார்த்துருப்போம் அந்த லெசனில் பாளையக்காரர் முறை வந்து எப்படி தோற்றுவிக்கப்படுது அப்படிங்கிறதுக்கான ரீசன் வந்து அதிலேயே பார்த்துருப்போம். ஸோ ஆங்கிலேயருக்கு எதிரான மண்டல சந்திப்புகளின் கூட்டமைப்பு அப்படின்னு ஒன்று கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு பாளையங்களும் பாளையக்காரர்களும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாளையம் என்ற சொல் எதை குறிக்கும் அப்படின்னா ஒரு பகுதி அல்லது ஒரு இராணுவ முகாம், சரியா? பாளையக்காரர் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு என்ன அர்த்தம்? ஒரு பகுதி அல்லது ஒரு இராணுவ முகாம். அப்படியே இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேரரசருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சிற்றரசு, மூணுமே சொல்லலாம். ஒரு சின்ன பகுதி அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது எங்கேயாவது இருக்கக்கூடிய ஒரு இராணுவ முகாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பாளையக்காரர்கள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பகுதியை ஆட்சி செய்தவங்களாக இருக்கலாம், ஒரு இராணுவ முகாம் வைத்திருக்கிற இடமா இருக்கலாம், அல்லது ஒரு பேரரசருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சிற்றரசாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து டெஃபினேஷனாக கொடுத்துருக்காங்க. அதே போல் பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் எப்படி அழைத்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலிகார் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க, சரியா? பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களால் எவ்வாறு அழைக்கப்படுறாங்க? போலிகார் அப்படிங்கிற வார்த்தையால் தான் அழைக்கப்படுறாங்க. இந்த பாளையக்காரர்கள் அப்படிங்கிற தமிழ் சொல் ஒரு பேரரசு இருக்குது அப்படின்னா அந்த பேரரசருக்கு இறையாண்மை கொண்ட வரி செலுத்தக்கூடிய, அதை தான் இங்கே கப்பம் கட்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வரி செலுத்தக்கூடிய ஒரு குறுநில அரசரை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் இந்த பாளையக்காரர் அப்படிங்கிறது. இந்த அமைப்போடைய கீழே, சரியா, இந்த பாளையக்காரர்கள் அப்படிங்கிற முறைக்கு கீழே ஒரு தனி நபர் இருப்பார். அந்த தனி நபர் வந்து அவர் ஒரு சிறிய சேவை செய்திருப்பார். இராணுவ சேவை வந்து ஒரு சிறப்பாக ஒரு இராணுவ சேவை செய்ததற்காக ஒரு பாளையத்தை வந்து அவருக்கு கீழே கொடுப்பாங்க. இதுதான் பாளையம் வந்து எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது. வாரங்கல்லை ஆண்ட பிரதாபருத்ரனின் ஆட்சி காலத்தில் காகத்தீய அரசில் இப்பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பாளையக்காரர் முறை தமிழகத்தில் வர்றதுக்கு முன்னாடி வாரங்கல் பகுதியில், சரியா, வாரங்கல் பகுதியை சேர்ந்த பிரதாபருத்ரனுடைய ஆட்சி காலத்தில் காகத்தீய அரசர் தான் பிரதாபருத்ரன். அதை ஞாபகம் வச்சுக்கணும், இது அடிக்கடி கேட்குற ஒரு கேள்வி. பிரதாபருத்ரன் அப்படிங்கிறவங்க எந்த அரசை சேர்ந்தவங்க அப்படின்னா காகத்தீய அரசர். இந்த பாளையக்கார முறையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே நடைமுறைப்படுத்துது அப்படின்னா அந்த வாரங்கல் பகுதியில் தான் நடைமுறைப்படுத்தப்பட்டது. மதுரை நாயக்கராக 1529 பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கர் அவர்தம் அமைச்சரான அரியநாதரோட உதவியோட தமிழகத்தில் இந்த முறையை அறிமுகப்படுத்துகிறாங்க. சரியா? மதுரை நாயக்கர் யார்? விஸ்வநாத நாயக்கர். எந்த பகுதியில் அறிமுகப்படுத்துகிறாங்க? மதுரையில். யாருடைய உதவியோடு அறிமுகப்படுத்துகிறாங்க? அரியநாதருடைய உதவியோட. அந்த அரியநாதர் அப்படிங்கிறவங்க தான் அவருடைய அமைச்சர். நம்ம 8th ஸ்டாண்டர்ட்லேயே பார்த்துருப்போம். மதுரை நாயக்கர், அதாவது விஸ்வநாத நாயக்கரால் அந்த மதுரை பகுதியில் இருக்கக்கூடிய சிறுகுடி தலைவர்கள், அதாவது சின்ன சின்ன ஒவ்வொரு குழுவாக இருப்பாங்கள்ல, அந்த குழு தலைவர்களை கூட கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மதுரை பகுதியை இருக்கக்கூடிய அவங்க ஆண்ட நாடை வந்து 72 பாளையங்களாக பிரித்து என்ன பண்ணியிருப்பாங்க, பாளையக்காரர்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது பரம்பரை பரம்பரையாக அடுத்தடுத்து அவங்கவுங்களுடைய ஃபேமிலியை சேர்ந்தவங்களுக்கு அந்த பாளையக்காரருக்கான உரிமை வந்து அப்படியே தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருந்தது. 72 பாளையங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. பாளையக்காரர்களால் வரி வசூலிக்கிறது, நிலப்பகுதியை நிர்வகிக்கிறது, வழக்கு விசாரிக்கிறது, சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறது, அதே போல் தன்னிச்சையாக செயல்படுறது, இது எல்லாமே அவங்களுக்கான ப்ளஸ்ஸாக இருந்தது. சரியா? பாளையக்காரர்கள் அப்படிங்கிற மாதிரி உருவானதுக்கப்புறம் பாளையக்காரர்கள் தான் மக்கள்கிட்டேருந்து வரி வசூலிக்கிறாங்க, நிலப்பகுதிகள் எல்லாமே நிர்வாகம் செய்கிறாங்க, வழக்குகளையும் விசாரணை செய்கிறாங்க, சட்டம் ஒழுங்கையும் பாதுகாக்கிறாங்க. அவங்க இருக்கக்கூடிய அந்த பாளையம் பகுதியில் தன்னிச்சையாக செயல்பட முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்களது காவல் காக்கும் கடமைக்கு ஒரு பேர் இருக்குது, படிக்காவல் அப்படின்னு சொல்லலாம், அல்லது அரசு காவல் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் கொஷின் கேட்டிருக்காங்க. பாளையக்காரர்களின் காவல் காக்கும் கடமை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? படிக்காவல் அல்லது அரசு காவல். பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாயக்க ஆட்சியாளர்கள் தங்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள பாளையக்காரர்கள் உதவி புரிஞ்சிருக்காங்க. சரியா? பல சமயங்களில் நாயக்கர்கள் வந்து மற்ற நாடுகளுடைய மற்ற மன்னர்களுடைய போட்டி போடும்போது அவங்களுடைய அதிகாரம் தக்க வைத்து கொள்ளப்படுவதற்கு, அதாவது அவங்க அந்த போரில் வெற்றி பெறுவதற்கு பாளையக்காரர்கள் வந்து பல்வேறு விதத்தில் உதவி புரிஞ்சிருக்காங்க. பாளையக்காரர்களுக்கும் அரசர்களுக்கும் ஒரு இடையே ஒரு தனிப்பட்ட உறவு புரிதல் இருந்ததுனால தான் மதுரை நாயக்கர்களால் இந்த முறை வந்து நிறுவப்பட்டதிலிருந்து கிட்டத்தட்ட 200 வருஷத்துக்கு மேலாக ஆங்கிலேயர்கள் வசம் இந்த பாளையக்காரர் பகுதி முழுவதும் போகிற வரைக்குமே அவங்களுக்குள்ளார ஒரு நட்புறவு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு.
பாளையக்காரர்களை வந்து ரெண்டாக பிரிப்பாங்க, கிழக்கு மற்றும் மேற்கு பாளையங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நாயக்க மன்னர்களால் உருவாக்கப்பட்ட 72 பாளையங்களுள் கிழக்கு மற்றும் மேற்கு என்ற இரண்டு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்த பாளையங்கள் முக்கியத்துவம் பெற்றவையாக கருதப்படுகின்றன. கிழக்கில் அமைய பெற்ற பாளையங்களுடைய ஊர் பாருங்க, சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம் மற்றும் பாஞ்சாலங்குறிச்சி. மேற்கே அமைய பெற்ற முக்கியமான பாளையங்கள் ஊத்துமலை, தலைவன் கோட்டை, நடுவங்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். இதுலேயே இந்த கிழக்கு பாளையங்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்ததுன்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. கட்டபொம்மன் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. மேற்கு பாளையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது அப்படின்னா மறவர் பாளையக்காரர்கள் சொல்லுவாங்க அவங்களுக்கு. மேற்கு பகுதியில் இருந்தது வந்து பூலித்தேவர் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஸோ பாளையக்காரர்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ பார்க்குறது என்ன அப்படின்னா பாளையக்காரர்களுடைய புரட்சி. அதில் முதல்ல பார்க்க போகிறது வந்து பூலித்தேவருடைய புரட்சி. இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1755லேருந்து 67, அதாவது அந்த புரட்சியில் ஈடுபட்ட காலத்தை மட்டும் சொல்லியிருப்பாங்க. கர்னல் ஹெரானுடைய தலைமையில் இருந்த கம்பெனி, சரியா? கர்னல் ஹெரான் தான் கிழக்கிந்திய கம்பெனியோடைய ஹெட்டாக இருந்திருக்காங்க. அப்போது கர்னல் ஹெரான் தலைமையிலான கம்பெனியுடைய படை அழைச்சிக்கிட்டு மார்ச் 1755 மாப்பூஸ்கான் அப்படிங்கிறவங்க, இந்த மாப்பூஸ்கான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு நவாப்புடைய சகோதரர். ஆற்காடு நவாப்பை ஆட்சி செய்துட்டு இருந்த மன்னருடைய சகோதரர் தான் மாப்பூஸ்கான். இந்த மாப்பூஸ்கானை அழைச்சிக்கிட்டு திருநெல்வேலிக்கு போகிறாரு. யாரு? கர்னல் ஹெரான். மதுரை வந்து ஈஸியாக அவங்க கையில் வீழ்ந்ததுன்னு சொல்கிறாங்க. அதாவது மதுரையில் போயிட்டு திருநெல்வேலி பகுதியை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, வெற்றி பெறுறாங்க ஆங்கிலேயர்கள், சரியா? ஆங்கிலேயர்கள் அப்படின்னா கர்னல் ஹெரான் தலைமையிலான அந்த படை. அதன் பிறகு தொடர்ந்து கம்பெனிக்கு கீழ்ப்படிய மறுத்து வந்த பூலித்தேவர், அதில் அந்த பகுதியை சேர்ந்த பூலித்தேவர் மட்டும் கம்பெனிக்கு வந்து கீழ்ப்படிய மறுக்கிறாங்க. அதனால் அடுத்ததாக ஒருத்தர் போகிறார், கர்னல் ஹெரான், சரியா? கர்னல் ஹெரான் வந்து அவரை போய் வெற்றி பெற்றுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியால் அனுப்பி வைக்கப்படுறாங்க. மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரர்கள் கிட்ட பூலித்தேவருக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருந்ததுனால பீரங்கிகளின் தேவை துணைக்கடப்பொருள், அதாவது பீரங்கிகளும் தேவைப்பட்டது ஆங்கிலேய படைகளுக்கு. மற்ற அனைத்து தேவையான போருக்கு தேவையான மற்ற துணை பொருட்களும் தேவைப்பட்டது. அதே போல் அப்போ வந்து படை வீரர்களுக்கு ஊதியம், நிறைய வீரர்கள் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு சம்பளம் தரணும் இல்லையா? இந்த காரணங்களெல்லாம் ஹெரான் என்ன பண்ணாங்க, தன்னோட திட்டத்தை விட்டுட்டு மதுரைக்கு பின்வாங்குறாங்க. சொன்ன வேலையை செய்யலை அப்படிங்கிற மாதிரி வந்து மதுரைக்கு பின்வாங்கினதுனால கம்பெனி நிர்வாகம் என்ன பண்ணுது அப்படின்னா திரும்ப அழைச்சி அவரை வந்து நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது பிரிட்டிஷ் எதிர்ப்பாளர்களின் கூட்டமைப்பும் நட்பு கூட்டணியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு ஏற்படுத்துவாங்க. நவாப் சந்தா சாஹிப்போடைய முகவர்களாக இருந்து வந்தவங்க மியானா முடிமையா, நபிகான் கட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு 3 பத்தானிய அதிகாரிகள். இவங்க எந்த பகுதியில் பொறுப்பு வகிச்சுட்டு வந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில்.
இந்த கொஷின் அடிக்கடி கேட்டிருப்பாங்க. நவாப் சந்தா சாஹிப்புடைய முகவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் அப்படிங்கிற 3 பத்தானி அதிகாரிகள் தான். இவங்க மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதியில் பொறுப்பு வகிச்சுட்டு வராங்க. இவங்களுக்கு ஆற்காடு நவாபான முகமது அலிக்கு எதிராக இவங்க 3 பேருமே யார்? மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் அப்படிங்கிற 3 பேருமே ஆற்காடு நவாபாக இருந்த முகமது அலிக்கு எதிராக மேற்கு பகுதியை ஆண்ட மேற்கு பாளையக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, மேற்கு பாளையக்காரர்களுக்கு ஆதரவு தராங்க. இவங்க கிட்ட வந்து பூலித்தேவர் ஒரு நெருக்கமான நட்புறவு ஏற்படுத்தி வச்சிருப்பாரு. மேலும் பூலித்தேவர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட பாளையக்காரர்களின் கூட்டமைப்பு ஒன்றையும் ஏற்படுத்தினார். சிவகிரி பாளையக்காரர் நீங்களாக பிற மறவர் பாளையங்கள் யாவுமே அவரை ஆதரித்தன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ ஆங்கிலேயர்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்த இந்த மறவர் பாளையக்காரர்களில் இந்த சிவகிரி பாளையக்காரர்கள் மட்டும் அதில் சேரலை. சரியா? சிவகிரி பாளையக்காரர்கள் மட்டும் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கு தான் ஆதரவு கொடுத்தாங்க. அதே போல் எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி கூட இந்த கூட்டமைப்பில் சேரலை. சரியா? மேலும் ஆங்கிலேயர்கள் ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மன்னர்களின் ஆதரவை பெற்றனர். இந்த சிவகிரி பாளையக்காரர்களை தாண்டி ஆங்கிலேயர்களை ஆதரித்த 2 மன்னர்கள் இருப்பாங்க. ஒன்று ராமநாதபுரம் மன்னர், இன்னொருத்தர் புதுக்கோட்டையை ஆட்சி செய்த மன்னர். இவங்க 2 பேரும் பார்த்திங்கன்னா ஆங்கிலேய அரசுக்கு தான் ஆதரவு கொடுத்துருப்பாங்க. பூலித்தேவர் மைசூரின் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களது ஆதரவை பெற முயன்றார். ஸோ ஆங்கிலேயர்களுக்கு ராமநாதபுரம் அரசரும் புதுக்கோட்டை அரசரும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிற போது தன்னுடைய படை வலிமையும் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பூலித்தேவர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா மைசூரில் இருக்கக்கூடிய ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களுடைய ஆதரவை பெற முயன்றனர். ஏற்கனவே மராத்தியர்களோடு கடுமையான மோதலில் ஈடுபட்டிருந்த ஹைதர் அலி, சரியா, ஆல்ரெடியே மராத்திய போரில் ஹைதர் அலிக்கும் ஆங்கிலேயர்களுக்கும், சாரி ஹைதர் அலிக்கும் மராத்திய பேரரசுக்கும், சரியா, போட்டி நடந்துட்டுருக்கோம். அப்போ அவங்களால என்ன பண்ண முடியாது, பூலித்தேவருக்கு வந்து படைகளை அனுப்பி உதவ முடியாது. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே மராத்தியர்களோடு கடுமையான மோதலில் ஈடுபட்டிருந்த ஹைதர் அலியால் பூலித்தேவருக்கு உதவ இயலவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இருக்கிறது களக்காடு போர். நவாபுடைய கூட்டுப்படைகள் இருக்கு இல்லையா, ஆற்காடு நவாபுடைய கூட்டுப்படைகள், அந்த கூட்டுப்படைகளை மாப்பூஸ்கானுக்கு அனுப்பி திருநெல்வேலிக்கு செல்லும் படையை பலப்படுத்துகிறார். இன்னும் எக்ஸ்ட்ராவாக படை வீரர்களை அனுப்பி மாப்பூஸ்கான் போகிறாங்க இல்லையா திருநெல்வேலியை பிடிக்கிறதுக்காக, அவங்களுடைய படையை வந்து இன்னும் வலிமைப்படுத்துகிறாரு. ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியிலிருந்து வந்த 1000 சிப்பாய்கள் ப்ளஸ் நவாபால் அனுப்பப்பட்ட 600க்கும் மேற்பட்ட படை வீரர்கள் மொத்தமாக சேர்ந்து மாப்பூஸ்கான் வந்து திருநெல்வேலியை நோக்கி போகிறாங்க. மேலும் அவருக்கு கர்நாடக பகுதியிலிருந்து குதிரைப்படை மற்றும் காலாட்படையோட ஆதரவும் கிடைக்குது. சரியா? இவ்வளோதானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக பகுதிகளில் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய குதிரைப்படை மற்றும் காலாட்படை இவங்களுடைய ஆதரவும் மாப்பூஸ்கானுக்கு கிடைக்குது. அதே போல் மாப்பூஸ்கான் வந்து களக்காடு பகுதியில் தான் தன்னுடைய படைகளை நிலைநிறுத்துறதுக்கு முன்னாடி திருவிதாங்கூருடைய 2000 வீரர்கள் களக்காடு அப்படிங்கிற இடத்துல தான் போர் புரியணும். அங்கே போய் தன்னுடைய படைகள் எல்லாம் மாபூஸ்கான் நிறுத்துறதுக்கு முன்னாடியே திருவிதாங்கூர் மன்னர் மூலமாக 2000 வீரர்கள் பூலித்தேவருடைய படையோடு சேர்ந்துறாங்க. இதனால தான் களக்காட்டில் நடைபெற்ற போரில் மாபூஸ்கானின் படைகள் தோற்கடிக்கப்படுது. சரியா? அடுத்தது வந்து யூசுப் கானும் பூலித்தேவரும். பூலித்தேவர் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்ட பாளையக்காரர்களின் எதிர்ப்பு திருநெல்வேலி பகுதியில் ஆங்கிலேயர் வந்து நேரடியாக தலையிடுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருது. ஸோ அதுக்கு முன்னாடி தன்னுடைய முகவர்கள் மூலமாக ஆட்சி செய்துட்டு இருந்த ஆங்கிலேயர்கள் பூலித்தேவர் ஆங்கிலேயர்களை எதிர்க்க ஒரு அமைப்பையே ஏற்படுத்துறதுனால திருநெல்வேலியை நோக்கி ஆங்கிலேயர்கள் நேரடியாகவே அங்கே அதிகாரத்தை வந்து தலையிட ஆரம்பிக்கிறாங்க. திருவிதாங்கூர் மன்னராக இருந்தவர், சரியா? திருவிதாங்கூர் மன்னருடைய ஆதரவோட 1756லேருந்து கிட்டத்தட்ட 63 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பூலித்தேவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, திருநெல்வேலி பாளையக்காரர்கள் அவருடைய தலைமையில் நவாப் அதிகாரத்தை எதிர்த்து முழு நோக்கமாக வச்சுட்டு அதையே செயல்படுறாங்க. கம்பெனியாரால் அனுப்பப்பட்ட யூசுப் கான், சரியா? யூசுப் கான் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனியால் அனுப்பப்பட்டவங்க, அவங்களுடைய பேர் பாருங்க, கான் சாஹிப் என்றும் தமது மதமாற்றத்திற்கு முன்பு மருதநாயகம் என்றும் அழைக்கப்பட்டவர். திருச்சிராப்பள்ளியிலிருந்து தான் எதிர்பார்த்த பெரும் பீரங்கிகள் மற்றும் வெடிப்பொருட்கள் வந்து சேரும் வரை, ஸோ போட்டி வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால திருச்சியிலிருந்து பெரும் பீரங்கிகள் மற்றும் வெடிப்பொருட்கள்லாம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாங்க. புலித்தேவர் மேலே தாக்குதல் தொடுக்கல அது வரைக்குமே. பிரெஞ்சு படைகளோடு ஒரு புறமும் ஹைதர் அலி மற்றும் மராத்தியரோடு மறுபுறமும், சரியா? பிரெஞ்சுக்காரர்கள்ட்டையும் ஒரு பக்கம் போர் புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஹைதர் அலி மராத்தியர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் போரில் ஈடுபட்டு இருந்ததுனால பீரங்கி படைகள் வந்து செப்டம்பர் 1760 தான் வந்து சேருது. சரியா? 1760 தான் வருது. யூசுப் கான் நெற்கட்டும் செவல்ல கோட்டையை முற்றுகையிடுவதற்காக நடத்திய இந்த தாக்குதல் 2 மாதங்கள் கிட்டத்தட்ட நீடிக்குது. 1761 மே 16 பூலித்தேவருடைய 3 முக்கிய கோட்டைகளாக இருந்த நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர் மற்றும் பனையூர் எல்லாமே வந்து யாரோட கட்டுப்பாட்டுக்கு போயிருது? யூசுப் கானுடைய கட்டுப்பாட்டுக்கு. வருடம் பாருங்க, 1761 மே 16. இதற்கிடையில் என்ன நடக்குது அப்படின்னா, பாண்டிச்சேரியை வந்து ஆங்கிலேய அரசு கைப்பற்றுது. அதனால் பிரெஞ்சுக்காரருடைய முக்கியத்துவமும் முழுசாக குறைய ஆரம்பிக்குது. இதன் விளைவாக தான் பிரெஞ்சுக்காரர்களுடைய உதவி கிடைக்காது அப்படிங்கிற சூழ்நிலையில் பாளையக்காரர்களுடைய ஒற்றுமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிக்குது. இதையடுத்து திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை மற்றும் சுரண்டை இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா மன்னர்களுமே ஆங்கிலேயர்களுக்கு, அதாவது எதிரணின்னு சொல்லியிருக்காங்களே, ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவளிக்க தொடங்குறாங்க. கம்பெனியின் நிர்வாகத்திற்கு முறையான தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திய காரணத்துக்காக யூசுப் கான் மீது நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தி 1764 தூக்குலையும் இடுறாங்க. அடுத்து இருக்கிறது பாருங்க, பூலித்தேவருடைய வீழ்ச்சி. கான் சாஹிப் காலமானதை தொடர்ந்து, அதாவது யூசுப் கானை தான் வந்து தூக்கிலிட்டுறாங்க இல்லையா, அதனால கான் சாஹிப் காலமானதை தொடர்ந்து நாடிழந்த நிலையில சுற்றி வந்த பூலித்தேவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, மறுபடியும் 1764 நெற்கட்டும் செவலை வந்து கைப்பற்றுவாங்க. இருந்தாலும் திரும்பவும் 1767 கேப்டன் கேம்பல் அப்படிங்கிறவங்களால் தோற்கடிக்கப்படுறாங்க. தப்பிச் சென்ற அவர் நாடிழந்த நிலையில தான் வந்து காலமாகறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஸோ இதெல்லாமே நம்ம 8th ஸ்டாண்டர்டில் பார்க்கும்போதே வந்து பார்த்த பாயிண்ட்ஸ் தான். இதெல்லாமே ரீகால் பண்ணிக்கிறதுக்கு தான். இங்கே ஒரு முக்கியமான பர்சன் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒண்டி வீரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். சரியா? பூலித்தேவருடைய படைப்பிரிவுகளில் ஒரு படைப்பிரிவுக்கு தலைமையேற்றவர் தான் ஒண்டி வீரன். இந்த பூலித்தேவரோடு இணைந்து போரிட்டு அவர் என்ன பண்ணிடுவார்னா கம்பெனி படைகளுக்கு ஒரு பெரும் சேதங்களை ஏற்படுத்தியிருப்பார். செவிவழி செய்தி, அதாவது கேட்டதின்படி பார்க்கும்போது ஒரு போரில் அவருடைய கை வந்து துண்டிக்கப்பட்டது. அதனால் பூலித்தேவர் போயிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அவரை பார்க்க போயிருப்பார். ஆனால் ஒண்டி வீரன் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எதிரியோட கோட்டையில் நான் போயிட்டு, சரியா, எதிரியோடைய கோட்டையில் தான் நுழைந்து பல தலைகளை கொய்தமைக்கு தமக்கு கிடைத்த பரிசு அப்படின்னு சொல்லிட்டு கை போனதை வந்து அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்க்க போகிறவங்க வந்து வேலு நாச்சியார். ராமநாதபுரத்தின் அரசரான செல்லமுத்து சேதுபதிக்கு 1730 அரச குடும்பத்துக்கு ஒரே ஒரு பெண் வாரிசாக வேலு நாச்சியார் பிறக்கிறாங்க. 1730 ராமநாதபுரத்தின் அரசரான செல்லமுத்து சேதுபதிக்கு மன்னருக்கு ஆண் வாரிசு இல்லை அப்படிங்கிறத வந்து தவிர்த்து அரச குடும்பத்தால் வளரி, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகள் எல்லாத்துலேயும், அதே போல் போர்க்கருவிகள் கையாளுறது, பயிற்சி அளிக்கிறது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஆண்மகன் போல் வளர்க்கப்படுறாங்க. மேலும் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மொழிகளும் பல கற்றுக்கிறாங்க. ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது இந்த 3 மொழிகள்லையும் வல்லமை பெற்றிருக்காங்க. இது மட்டுமா அப்படின்னா ஒரு ஆண் வீரர் போல குதிரை ஏற்றம் மற்றும் வில்வித்தையிலையும் திறமையானவராக விளங்குறாங்க. தன்னுடைய 16 வயதில் வேலு நாச்சியார் சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து வெள்ளச்சி நாச்சியார் அப்படிங்கிற ஒரே பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. இவங்களும் 1772 ஆற்காடு நவாபும் லெப்டினன்ட் கர்னல் பாஞ்சோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காளையார் கோயில் அரண்மனையை தாக்குறாங்க. ஸோ 1772 வருஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் கூட அப்படின்னு பார்த்துக்கோங்க, ஆற்காடு நவாபு ப்ளஸ் லெப்டினன்ட் கர்னல் பாஞ்சோர் அப்படிங்கிறவங்க தலைமையில் கம்பெனியுடைய படைகள் சேர்ந்து காளையார் கோயிலில் போயிட்டு அரண்மனையை தாக்குறாங்க. இதனால் ஏற்பட்ட போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்படுறாரு. தனது மகளோடு தப்பிச் சென்று போய் வேலு நாச்சியார் கோபால நாயக்கருடைய பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே இருக்கக்கூடிய விருப்பாட்சியில் 8 ஆண்டுகள் வாழ்கிறாங்க. மறைந்து வாழ்ந்த காலத்தில் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா வேலு நாச்சியார் ஒரு படைப்பிரிவை உருவாக்கி கோபால நாயக்கர் மட்டும் இல்லாமல் ஹைதர் அலியோடும் கூட்டணியை ஏற்படுத்திக்கிறாங்க. வேலு நாச்சியாரின் சார்பில் ஹைதர் அலிக்கு தலைவை, அதாவது இராணுவ தலைவரான தாண்டவராயர் ஒரு கடிதம் எழுதுவார். ஹைதர் அலி சொல்ல சொல்ல தாண்டவராயர் வந்து எழுதிய கடிதத்தில் இந்த மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னா, ஆங்கிலேயரை தோற்கடிக்கும் பொருட்டு 5000 காலாட்படைகளும் 5000 குதிரைப்படைகளும் அனுப்பும்படி அவரிடம் கூறினார். வேலு நாச்சியார் வந்து அவங்க கிட்ட கேட்குறாங்க, 5000 காலாட்படையும் 5000 குதிரைப்படையும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் தாண்டவராயர் மூலமாக வந்து ஒரு கடிதம் அனுப்புகிறாங்க. வேலு நாச்சியார் உருது மொழியில் தனக்கு கிழக்கிந்திய கம்பெனியோடு இருந்த பிணக்குகளை வந்து கடிதத்தில் தெளிவாக விவரிக்கிறாங்க. விருப்பாட்சியின் பாளையக்காரரான கோபால நாயக்கர் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. கோபால நாயக்கரை தலைவராக கொண்ட திண்டுக்கல் கூட்டமைப்பில் மணப்பாறையின் லட்சுமி நாயக்கரும் தேவதானப்பட்டியை சேர்ந்த பூஜை நாயக்கரும் இடம்பெற்றிருந்தனர். தனது நட்பை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு நல்லுறவு குழுவை அனுப்பி வைத்த திப்பு சுல்தானால் கோபால நாயக்கர் ஈர்க்கப்பட்டார்.
கோயம்புத்தூரை மையமாக கொண்டு பிரிட்டிஷாரை எதிர்த்த அவர் பின்னாட்களில் கட்டபொம்மனின் சகோதரரான ஊமைத்துரையோடு இணைகிறார். அவர் உள்ளூர் விவசாயிகளின் ஆதரவுடன் ஆனைமலையில் கடும் போர் புரிந்தார். ஆயினும் பிரிட்டிஷ் படைகளால் அவர் 1801 வெற்றி கொள்ளப்படுகிறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரை மையமாக வைத்து பிரிட்டிஷாரை எதிர்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபால நாயக்கர். பின்னாட்களில் கட்டபொம்மனுடைய சகோதரர்களான ஊமைத்துரையோடு இணைந்தும் அவர் கொஞ்ச நாள் போரிடுவார். அவர் உள்ளூர் விவசாயிகளுடைய ஆதரவோட ஆனைமலையில் கடும் போர் புரிகிறார். ஆயினும் பிரிட்டிஷ் படைகளால் 1801 வெற்றி கொள்ளப்பட்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஆங்கிலேயரோடு மோதுவதில் தீவிரமாக இருப்பதை தெளிவுபடுத்துகிறார் யாரு? புலித்தேவர். சரியா? அவரது மன உறுதியை பார்த்து வியந்த ஹைதர் அலி. வேலுநாச்சியார் வந்து ஆங்கிலேயர்களை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுல வந்து தீவிரமாக இருக்காங்க. அந்த வேலுநாச்சியாருடைய வலிமையை பார்த்து மன உறுதியை பார்த்து வியந்து போன ஹைதர் அலி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவராக இருந்த சையது கிட்ட சொல்லி அவருக்கு வேண்டிய உதவி எல்லாமே இராணுவ உதவி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆணையிடுறாங்க. அப்போ திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவராக இருந்தவங்க யார்? சையத். வேலு நாச்சியார் பிரிட்டிஷாரின் ஆயுதங்கள் குவிக்கப்பட்டிருக்கும் இடத்தை அறிந்து கொள்ள உளவாளிகளை நியமிக்கிறார். ஸோ வேலு நாச்சியார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிரிட்டிஷார்கள் ஆயுதங்கள் வச்சிருக்கிற ஒரு இடத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காக உளவாளிகள் நியமித்து அந்த இடத்த தெரிஞ்சுக்கிறாங்க. கோபால நாயக்கர் மற்றும் ஹைதர் அலியின் இராணுவ உதவியோடு சிவகங்கையை போய் மீண்டும் கைப்பற்றி மருது சகோதரர்கள் உதவினால் அரசியை மறுபடியும் முடிசூட்டிக்கிறாங்க. இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் அல்லது அரசி என்ற பெருமை இவருக்கே உரியது. இந்த கொஷின் அடிக்கடி கேட்பாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரிட்டிஷாரை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் அல்லது பெண் அரசி யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வேலு நாச்சியார் தான். அடுத்து பாருங்க, இந்த பாக்ஸில் வேலு நாச்சியாரின் நம்பிக்கைக்கு உரிய தோழியாக திகழ்ந்த குயிலி. சரியா? வேலு நாச்சியாருடைய தோழியார் குயிலி. உடையாள் அப்படிங்கிற ஒரு பெண்கள் படைப்பிரிவு வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ எப்படி வந்து ஒரு படைப்பிரிவு இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு தலைவர் போட்டு அதுக்கு ஒரு பேர் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலு நாச்சியார் வச்சுருந்த ஒரு படைப்பிரிவின் பெயர் வந்து உடையாள். அந்த உடையாள் அப்படிங்கிற படைப்பிரிவுக்கு தலைமை வகிச்சவங்க தான் இந்த குயிலி. சரியா? உடையாள் அப்படிங்கிறது வந்து குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரியக்கூடிய ஒரு பெண்ணோட பெயர். சரியா? இந்த உடையாள் அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் பற்றி உளவு சொல்ல மறுத்து ஆங்கிலேயர்கள் கிட்ட வந்து உளவு கூற மறுத்ததுனால ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்டவர். அவங்க வந்து என்ன வேலை செய்துட்டு இருந்தாங்க அப்படின்னா ஆடு மேய்க்கிற வேலையை தான் செய்துட்டு இருப்பாங்க அந்த பெண். குயிலி தனக்குத்தானே நெருப்பு வைத்து கொண்டு 1780 குயிலி தன்னைத்தானே நெருப்பு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிரிட்டிஷார்கள் வந்து ஆயுதங்கள் வச்சுருந்துருப்பாங்க இல்லையா, பீரங்கிகள் அந்த மாதிரி போர் புரியறதுக்கான ஆயுத படைகள், அந்த கருவிகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து அதில் தனக்கு தானே தீ வச்சுக்கிட்டு உள்ளே விழுந்து அந்த தளவாடங்கள் எல்லாம் சேர்த்து அழிச்சிடுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோடைய பார்ட் 1 இதை வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்ட் 2வில் வந்து இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி இந்த லெசனை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும்போது உங்களால் வந்து கண்டினியூஸாக வீடியோ வந்து கண்டினியூ பண்ணி ஹிண்ட்ஸ் எடுத்துக்க முடியும். Thank you.